ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. 108 தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்பவர்களுக்கும் 48 தின ஆத்ம காயத்ரி நோன்பினை ஏற்பவர்களுக்கும் ஶ்ரீ பிரகஸ்பதி தேவர் வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ பிரகஸ்பதியே போற்றி போற்றி. மானுட ஆன்மாக்கள் இயக்குகின்ற இப்பூமி கிரகமானது இத்தருணத்தில் பெருத்த மாற்றத்தினை ஏற்கின்றது. எண்ணற்ற தேவர்குல ஆன்மாக்கள் மானுடர்களோடு பூரண தொடர்பு கொண்டு இயங்குகின்றனர். யுக மாற்றம் என்பதே விண்குலத்தோருக்கும் மண்குலத்தோருக்கும் இடையே நிகழ்கின்ற ஆற்றல் பரிமாற்றங்கள் ஆகும். காலத்தினால் உருவாகும் மாற்றங்கள் பெருத்த ஆற்றல் பரிமாற்றங்களை உருவாக்கிடும். மானுடர்கள் தங்களுக்குள் பரிமாற்றம் புரிகின்ற ஆற்றல்கள் என்பது ஓர் யுகத்தின் மத்திய கால அங்கத்தினில் நிகழ்கின்ற நிகழ்வாகும். யுக கால எல்லையில் மாத்திரமே தெய்வங்களுக்கும் மானுடர்களுக்கும் இடையே ஆற்றல் பரிமாற்றங்கள் தீவிரமாய் நிகழும். ஸ்ரீ பிரகஸ்பதி எனும் நாமம் ஏற்ற தேவர் குலத்து ஆன்மாவாகிய யாம் நிகழ்கின்ற நிகழ்வுகளையும் காண்கின்ற காட்சிகளையும் முழுமையாய் எடுத்துரைத்திடுவோம். விண்குலத்தோருக்கும் மண்ணில் வாழ்கின்ற மானுட ஆன்மாக்களுக்கும் ஒளி இழை தொடர்புகள் உண்டு. தேவர்களாகிய நாங்கள் மானுடர்களையும் தெய்வங்களையும் பிணைக்கின்ற பெரும் பணியாற்றிடுவோம். எவரெல்லாம் தெய்வங்களை போற்றி துதித்து ஆராதிக்கின்றனரோ அவர்களுக்கு விண்ணில் உள்ள உயரிய பாதரச ஆற்றலினை ஈர்த்தே அருளிடுவோம். அக்னியினை வளர்த்து ஆகிருதிகளை வழங்கும் தருணம் உயரிய காந்த சக்தி பகிரப்படும். அக்னி ஒன்றே மூலச் செயலாற்றிடும். ஏனெனில் காந்த சக்தியினை அதீதமாய் ஈர்க்கும் திறன் அக்னிக்கு உண்டு.
ஸ்ரீ பிரகஸ்பதியாகிய யாம் தேவர்களின் குருவாய் போற்றப்படுகின்றோம். அதற்கான மூல காரணம் என்பது தேவர்கள் ஆற்றும் செயல்களை கண்காணித்து சீருற அமைத்திடும் பணியினை ஈசன் எமக்கு அருளி உள்ளார் என்பதாகும். ஒரு குருவின் தன்மை என்பது தன்னை சார்ந்திருக்கும் சீடர்களுக்கு உபதேசங்களை அருள்வதுடன் ஆணவத்தினை அழிப்பதாகவும் அமைய வேண்டும். தேவர்கள் பலரும் மாறுபட்ட பணியினை ஏற்றுள்ளனர். பஞ்சபூத மூலக்கூறுகளையும் காத்து ரட்சித்திடவும் முனைகின்றனர். சில தருணங்களில் கிரக நிலைகளின் மாறுபாடுகளின் காரணமாய் பஞ்சபூத தன்மை என்பது ஏற்ற தாழ்வுகளை ஏற்கின்றது. அத்தருணங்களில் தேவர்களின் பணியும் திசை மாறுகின்றது. தேவர்களுக்கு எத்தருணத்திலும் சுயமாய் ஆணவம் என்பது தோன்றுவதில்லை. ஏற்கும் பணியினால் உருவாவதே மாற்றங்கள் என்றே உணரக்கடவது. பூமி கிரகத்தினில் இத்தருணத்தில் தேவர்களும் தெய்வங்களும் ஆற்றல்களை பொழிந்து செயல் புரிகின்றனர் எனில் அதற்கான மூல காரணம் என்பது மானுடர்களின் சிரசினில் கழிவுகள் கூடியுள்ளதே என்றுணர்க. ஓர் குருவின் கடமை என்பது சீடர்களின் கழிவு நிலைகளை நீக்கி திரைகளை அகற்றுவதே ஆகும். ஏனெனில் ஆன்மா என்பது சுயம்புவானது, ஜோதிமயமானது. ஒவ்வொருவருக்குள்ளும் உன்னதமான ஒளிர்கின்ற ஜோதியினை கண்டுணரவே குருவின் ஆற்றல்கள் துணை நின்றிடும். ஸ்ரீ பிரகஸ்பதியாகிய யாம் எமது ஆன்ம ஆற்றல்களில் ஒரு பிரிவு ஆற்றல்களையே இப்பூமிக்கு அருளி உள்ளோம் எனில் எமது இயக்கம் எவ்விதம் அமைந்திருக்கும் என்றே உணரக் கடவது.
ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்று சத்தியயுகத்திற்குள் பிரவேசித்திருக்கும் அன்பு மானுடர்கள் யாவரும் இத்தருணம் முதல் எமது ஆற்றல்கள் சிரசினில் களப்புறுவதனை உணர்ந்திடலாம். எவ்விதம் என்றறிக. புதன் கோளிற்கு இணையான புதன் சுரபியினை போன்று வியாழன் கோளிற்கு உரித்தான ஓர் வியாழன் சுரபியும் மானுட சிரசினில் அமைந்திருக்கும். பிரகஸ்பதி எனும் தேவர்களின் குருவாகிய எமக்கு ஈசன் இட்ட பணி என்பதே வியாழன் கோளினை காத்து ரட்சிப்பது என்பதாகும். குருவாய் செயல்புரியும் யாம் இயங்கும் சக்தி கொண்ட தங்கம் எனும் கனிம வளத்தினை அதீதமாய் ஏற்றுள்ளோம். கனகம் என்றும் தங்கம் என்றும் அழைக்கப்படும் உன்னத கனிம வளம் என்பது அக்னி எனும் பேராற்றலை தன்னுள் தீர்க்கமாய் உள்ளடக்கியதாகும். எமது ஆன்மாவினில் தங்கம் எனும் கனிம ஆற்றல் அதீதமாய் கலப்புற்றிருக்கும் காரணத்தினால் யாம் வியாழன் கோளினை இயக்கும் ஆற்றலை பெற்றிட்டோம். வியாழன் கோள் என்பது சூரியனில் உள்ள அதீதமான தங்கம் எனும் கனிமம் வெடித்து வெளியேற்றப்பட்ட தருணத்தில் உருவான கோள் ஆகும். எமது ஆன்மாவும் அதீத தங்க கனிமத்தினை ஏற்றுள்ளது. வியாழன் கோளினின்று உதித்திட்ட ஓர் ஆன்மாவாய் யாம் திகழ்கின்றோம். ஏன் யாம் தேவர்களின் குருவாய் உருக்கொண்டோம் என்றறிக. வியாழன் கோளில் அமைந்துள்ள தங்கம் எனும் கனிமமானது மிக உயரிய ஆற்றலைப் பெற்றது. மேலும் அனைத்து கோள்களைக் காட்டிலும் உருவம், எடை, அளவு, ஆழம் மற்றும் வீரியத்தினில் கூடியதாய் நிலைத்திருக்கும். வியாழன் கோள் என்பது அனைத்து கோள்களைக் காட்டிலும் வீரியமாய் முன்னின்று செயல்புரியும் என்றறிக.
ஒவ்வொரு ஆன்மாவும் ஒரேவித கனிம வளத்தினால் நிறைந்திருப்பது என்பது அபூர்வமான செயலாகும். புதன் தேவரின் ஆன்மா முழுமையான பாதரச அணுக்களால் அமைந்திருக்கும் காரணத்தினால் அவர் புதன் கோளிற்கு அதிபதியானார். அவ்வகையில் முழுமையான தங்க ஆற்றல்களினால் நிறைந்திருக்கும் காரணத்தினால் யாம் வியாழன் கோளுக்கு அதிபதியானோம். அனைத்து கோள்களைக் காட்டிலும் வியாழன் கோள் என்பது அனைத்து நிலைகளிலும் ஓங்கி இருப்பதன் காரணத்தினால் வியாழன் கோளினை ஆட்சி புரியும் யாம் அனைத்து தேவர்களுக்கும் குருவாய் நிலைத்து இயங்கிட ஈசனால் பணிக்கப்பட்டுள்ளோம். ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்கின்ற அகத்தியரின் சீடர்கள் அனைவருக்கும் யாம் எமது ஒரு பகுதி ஆற்றல்களை வழங்கிடுவோம். உங்களுடைய சிரசினில் இடது புறத்தினில் அமைந்துள்ள வியாழன் சுரபி என்பதே எமது இருப்பிடமாக அமைந்திருக்கும். இடது விழியின் நேர் பின்புறமும் இடது செவியின் நேர் பின்புறமும் இணைகின்ற ஓர் மைய புள்ளியில் வியாழன் சுரபி என்பது வீற்றிருக்கும். உங்களுடைய சிரசினில் பொன்னிற ஒளியினை உமிழக்கூடிய வியாழன் சுரபி குறித்து மேலும் அறிந்திடுக. எமது தன்மை என்பதே உங்களுடைய வியாழன் சுரபியின் தன்மையாகும். உயர்ந்த ஞானத்தினை பொழிந்திடவும் ஓர் குருவாய் நிலைத்து ஈசனை அடையும் மார்க்கத்தினை உணர்த்தியும் செயல் புரிகின்ற வியாழன் சுரபியினை சூழ்ந்துள்ள கழிவுகளையும் திரைகளையும் முதன்மையாய் யாம் நீக்கியே அருளிடுவோம். இடது மூளை தீர்க்கமாய் இயங்கிட எமது ஆற்றல்கள் உதவிடும். வியாழன் சுரபியினை தூண்டி தலைமை சுரபியோடு இணைக்கின்ற ஒளியினை யாம் அருளிடுவோம். வியாழன் சுரபிக்கும் தலைமை சுரபிக்கும் இடைப்பட்ட ஒளி இழை பாலம் என்பது கழிவுகளால் நிறைந்துள்ளது. மேலும் இருளும் சூழ்ந்துள்ளது. எமது பணி என்பது இருளினை நீக்கி ஒளியினை பெருக்குவதாகும்.
இன்றைய தருணத்தில் ஸ்ரீசக்கர தியானங்களை நிறைவு செய்த பின் அனைவரும் இடது மூளைப்பகுதியின் மையத்தினை கண்ணுறக் கடவது. ஆங்கே ஓர் தங்க நிற ஒளிப்பந்து ஒன்று நிலைத்திருப்பதனையும் அதனின்று தங்க நிற ஒளிக்கற்றைகள் அதீதமாய் வெளிப்படுவதனையும் உணரக் கடவது. இடது மூளையில் ஒளி அதிகரிப்பதினால் நரம்பு இழைகள் அதிர்வதனையும் உணர்ந்திடலாம். ஆழ்ந்து தியானிப்பவர்களுக்கு ஓர் மின்னல் இழை போன்ற ஒளிக்கற்றையானது வெளிப்படுவதனையும் உணரலாம். அதிர்வுகளின் ஓசையினையும் துல்லியமாய் உணர்ந்திட இயலும். குருவின் அருள் உங்களுக்குள் பெருகுவதனையும் உணரலாம். உங்களுடைய சத்குருவாய் திகழ்கின்ற அகத்திய மகரிஷிகளை போற்றி துதித்து நன்றி உரைத்து தியானியுங்கள். இன்றைய தினம் முழுவதும் நீங்கள் உங்களுடைய குருவான அகத்தியருக்கு அதீதமான நன்றி உணர்வினை உட்செலுத்தி தியானியுங்கள். இன்றைய தினம் முழுவதும் குரு சிந்தனையில் மூழ்கியே செயல்புரிய கடவது. குருவிற்கும் உங்களுக்கும் இடையேயான ஒளி ஆற்றல்களின் பெருக்கத்தினை உணர வேண்டும். ஸ்ரீ பிரகஸ்பதியாகிய எமது ஆற்றல்கள் உங்களுடைய வியாழன் சுரபியினை தூண்டியே செயல்புரியும் காரணத்தினால் குரு பக்தியும் நன்றி உணர்வும் அன்பும் அபரிமிதமாய் உள்நின்று சுரப்பதனை நன்கு உணர்ந்திடலாம். வாழ்வின் எல்லை வரை குரு ஆற்றல்கள் உங்களுக்குள் பெருகிட யாம் துணை புரிவோம். ஸ்ரீ பிரகஸ்பதியின் பூரண ஆசிகள்.